வணக்கம் நண்பர்களே. ஒரு சாகச கலைஞன், ஒரு புன்னகை மன்னன், ஒரு உலக நாயகன். ஆம், ஜாக்கி சான். ஜாக்கியின் கதை வெறும் சண்டை காட்சிகள் மட்டுமல்ல, இது விடாமுயற்சியின் கதை. ஏழு வயதில் ஹாங்காங்கில் ஒரு கடுமையான நாடகப் பள்ளியில் சேர்ந்தார். அங்கே பயிற்சி ஒவ்வொரு நாளும் பதினெட்டு மணி நேரம். அடி, உதை, காயங்கள், உடல் முழுவதும் வலிதான். சினிமாவில் நுழைந்தபோது அவரை அடுத்த ப்ரூஸ்லி ஆக்க முயற்சித்தனர். ஆனால் ஜாக்கி ஒரு ப்ரூஸ்லி அல்ல, அவர் ஒரு தனித்துவமான கலைஞர். அவர் சண்டையை நகைச்சுவையுடன் இணைத்தார். உலகமே கண்டிராத புதுமையான ஸ்டண்ட்களை உருவாக்கினார். நினைத்துப் பாருங்கள், போலீஸ் ஸ்டோரி படத்தில் அந்த உயரமான கம்பத்தில் சறுக்கி வருவார். ட்ரங்கன் மாஸ்டர் படத்தில் காமெடியுடன் KungFu செய்வார். ஒவ்வொரு படத்திலும் அவர் தன் உயிரை பணயம் வைத்தார். நூற்றுக்கணக்கான எலும்பு முறிவுகள், மண்டை ஓடு அறுவை சிகிச்சை, இவை எல்லாம் வெற்றிக்கான வலிகள். பலமுறை ஹாலிவுட்டில் தோற்றார், தோல்வி அடைந்தார். ஆனால் அவர் ஒருபோதும் கைவிடவில்லை. Falling down is not failure, failure is staying down. விழுவது தோல்வி அல்ல, விழுந்தே கிடப்பதுதான் தோல்வி. விடாமுயற்சியின் விளைவு Rumble in the Bronx, Rush Hour. அவர் ஒரு உலக சூப்பர் ஸ்டாராக ஆனார். இன்று அவர் வெறும் நடிகர் மட்டுமல்ல, ஒரு தொண்டுள்ளம் கொண்ட மனிதர், ஒரு உத்வேகமான ஆளுமை. ஜாக்கி சான் நமக்குச் சொல்லும் பாடம் என்ன? எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு முறையும் எழுந்து நில். உன் தனித்துவத்தை வெளிப்படுத்து. உழைப்புக்கு நிச்சயம் பலன் உண்டு. நீங்களும் ஒரு ஜாக்கி சான்தான். உங்கள் இலக்கை நோக்கி ஓடுங்கள், விழுந்தால் எழுங்கள், உலகை வெல்லுங்கள். ஜாக்கி சானின் எந்த ஸ்டண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இல்ல அவரது வாழ்க்கையில எந்த பகுதி உங்களை இன்ஸ்பயர் பண்ணுச்சு? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மேலும் பல மோட்டிவேஷனல் கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.